அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே ஒரு செகண்ட் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், காற்று சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு எப்படி இருக்கும், நான் வந்து இந்த அறிக்கையில் முழுமைக்கும் சொல்லியிருக்கேன். எல்லா மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு இருக்குது. அந்த சுழற்சி வரப்போகுது. அந்த சுழற்சி எப்படி வருகிறது, நம்ம தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டம் மழை பெறும் எல்லாத்தையும் நான் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த அறிக்கையை இறுதி வரைக்கும் கேளுங்க. தயவு செய்து முழுக்க இறுதி இறுதி வரைக்கும் கேளுங்க. மிகவும் முக்கியமானது. ஒரு சுழற்சி திடீர் திடீர் மாற்றத்தால் நம்ம தமிழகம் நோக்கி வருகிறது. உங்கள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், இந்த வருஷம் வெயில் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். கவனமாக இறுதி வரைக்கும் கேளுங்க. அனைவருக்கும் வணக்கம் மக்களே. அதாவது சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது பதிவானது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், அதாவது எல்லா மாவட்டங்களிலும் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது ஏப்ரல் மே மாதங்களில் பதிவானது நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதமே அக்னி வெயில் போல் காணப்படுகிறது. அதாவது பிப்ரவரி மாதமே ம அது பிப்ரவரியே அதிகமான வெயில் தொடங்கிவிட்டது அப்படின்னா மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல மடங்கு அதிகமான வெயில் கண்டிப்பாக பதிவாகும். இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாருமே கவனமாக இருங்க. அதாவது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் அதிகமான வெப்பம் கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம வந்து எல்லாருமே கவனமாக பாதுகாப்பாக இருக்கணும். குறிப்பாக விவசாயிகளும் வயலில் வேலை பார்ப்பாங்க மதியானம். ஸோ அவங்களும் கவனமாக இருக்கணும். பொதுமக்கள் ஊருக்கு போவாங்க, அதாவது வெளியூர் செல்வாங்க. மதியம் வேலை பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே செல்வது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதியம் வெளியே செல்லலாம், ஆனால் பாதுகாப்பாக செல்லுங்க. எங்கே போனாலும் தண்ணீர், அதாவது வாட்டர் பக்கெட்டு கூட கொண்டு போங்க. கண்டிப்பாக அனல் காற்று, வெப்ப காற்று, ஹீட் அதிகமாகும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து தண்ணி தாகம் அப்படிங்கிறது அதிகமாகவே ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாயி எங்கே போனாலும் தண்ணீர் பாட்டில் வந்து கொண்டு போயிருங்க, நல்லது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் மட்டும்தான் அடிக்குது, மழை இப்போ சார் வரணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. மழை வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா அதாவது மார்ச் முதல் வாரம், குறிப்பாக பிப்ரவரி இறுதி மார்ச் ஒரு நான் ஒரு மூன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு சுழற்சி ஒன்று வந்தது. ஸோ அந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வடக்கு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி வராமல் அது வந்து தெற்கு நோக்கி இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக அது அப்படியே அந்த சுழற்சி அப்படிங்கிறத என்ன பண்ணிச்சுன்னா அது அப்படியே மாலத்தீவு போய் அது அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுச்சு, காத்தோட காத்தோட போயிடுச்சு. ஸோ அது வந்து வட இந்தி அதாவது வட இலங்கை வந்துருச்சுன்னா எல்லா மாவட்டங்களையும் அதிகமான மழை பெஞ்சிருக்கும். அது வந்து செய்யலை. ஸோ இப்போ வந்து இந்த சுழற்சி போனதுக்கப்புறம் இது வந்து போயிடுச்சு. அடுத்த சுழற்சி நம்ம இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. எங்கே இருக்குன்னா அதே இடம்தான், அதாவது சுமத்ரா மற்றும் தெற்கு அந்தமான் பகுதியில் தற்போது நிலை கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சி வரும் நாட்களில் என்ன போகுதுன்னு கேட்டிங்கன்னா அது தீவிரமடைந்து தமிழகம் நோக்கி வரப்போகுதுங்க. ஸோ இந்த சுழற்சியும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் நோக்கி வரப்போகுது. ஸோ இது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் வாய்ப்பாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது என்ன வேணால் நடக்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சி திடீரென்று புயலாகவும் மாறுகிறது, திடீரென்று செயலிழந்தும் போகிறது. ஸோ இப்படிப்பட்ட காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு மணி நேரமும் வானிலையை கணிப்பது அப்படிங்கிறது மிகவும் சவாலாக ஆகிவிட்டதுங்க. அதாவது உலக வானிலை ஆய்வு ஆய்வாளர்களே தே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடக்கும், நாளைக்கு இங்கே தாங்க மழை பெய்யும், நாளைக்கு நாளைக்கு திருச்சியில் மழை பெய்யுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதாவது ஒரு ஒரு மணி நேரம் ஒரு அப்படியே மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சுழற்சி தமிழ் நோக்கி வருவதற்கு அதிக வாய்ப்பு. நம்ம தமிழகத்தில் இந்த அடுத்த சுழற்சியால் மழை பெறுவதற்கும் மழை கொடுப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் கவனமாக இருப்போம். வெயிலும் வரப்போகுது, மழையும் வரப்போகுது. கண்டிப்பாக மழை வரும்பொழுது இடி மின்னல் அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தலாம். எனவே நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே கவனமாக இருப்போம். அந்த சுழற்சி எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா மழைப்பொழிவு மார்ச் பத்தாம் தேதிக்கு மேலே தாங்க வரும். இப்போ வந்து மார்ச் ஏழாம் தேதி தான் ஆகுது. மார்ச் பத்தாம் தேதிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது இலங்கை குறிப்பாக இது இந்த சுழற்சி இன்னும் நெருக்கமாக கூட வரலாம். அதாவது வட இலங்கை இல்லைன்னா த குமரிக்கடல் இல்லைன்னா மன்னார் வளைகுடா பகுதி வந்து வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் எல்லா மாவட்டங்களிலும் அதிகமான மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதிக வாய்ப்பு தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வெயிலும் அதிகங்க, மழை பொழிவும் அதிகமாக பதிவாகும். எனவே முடிஞ்ச வரைக்கும் நம்ம கவனமாக இருப்போம். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பான ஒரு ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்திங்கன்னா வெப்பநிலை அதிகரித்து காணப்படும், மழைப்பொழிவும் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இடியுடன் கூடிய கனமழை பெரும்பாலான மாவட்டங்களில் பதிவாகும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மார்ச் பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு சுழற்சி ஒன்று வருகிறது. அது வந்து நம்ம அதாவது தெளிவாக சொல்லணும்னா இந்த மார்ச் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி அல்லது தீவிர சுழற்சியாக தம தமிழகம் நெருங்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த சுழற்சி காரணமாக ஒரு ஏழு தினங்களுக்கு மழை இருக்குங்க. அதாவது மார்ச் பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு ஏழு தினங்களுக்கு மிகவும் சிறப்பான கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. எனவே எல்லாரும் கவனமாக இருங்க. இனிமே இந்த வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க மழையும் அதிகரிக்க போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மற்றும் இந்த இந்திய பெருங்கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா புயல்கள் தொடர்ந்து உருவாகி கொண்டிருக்கிறது. அங்கங்கே இருக்கக்கூடிய நாடுகளை கடுமையாக தாக்கி கொண்டிருக்கிறது. எனவே இந்த காலநிலை மாற்றங்களால் இந்த கடலில் வாழும் உயிரினங்கள் எல்லாமே இப்போ வந்து காலநிலை மாற்றத்தால் எல்லாமே இறந்து கதை ஒதுங்குகிறது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நியூஸ் நியூஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மீன் கதை ஒதுங்குது. ஸோ இப்படி ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மீ இறந்து க க கதை க க கரை ஒதுங்குவது. ஸோ இப்படிப்பட்ட இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒன்றே ஒன்று தான், காலநிலை மாற்றம் ஏற்பட்டது. இப்போ வந்து கடலில் ஒரு டெம்பரேச்சர், ஒரு குறிப்பிட்ட ஒரு டெம்பரேச்சர் இப்போ வந்து நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு முப்பது முப்பது நாற்பது டிகிரிக்கு நாற்பது நாற்பத்தேழு டிகிரி வரைக்கும் வெயில் அடிக்குது அப்படின்னா நம்ம எல்லோரும் தா தாக்கு பிடிக்கலாம். இதுவே ஐம்பது டிகிரி எழுபது டிகிரி வெயில் அடித்தா நம்ம தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா அது வந்து நம்ம வந்து சமாளிக்க முடியாது. ஸோ அது போல் தான் இந்த கடலுடைய டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலில் இப்போ வந்து வடக்கு பசிபிக் பெருங்கடலில் குறிப்பாக ஜப்பான் அந்த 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 நாடுகளில் பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபத்தி ஏழு டிகிரியும் கீழே குறைஞ்சிச்சு வெப்பம். ஸோ இதனால் இந்த உயிரினங்கள் வாழ்வது இந்த கடலில் ஒரு இதமான ஒரு வெப்பமாக இருக்கணும். ஒரு ஐஸ் கட்டி போல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது இதனால் காலநிலை மாற்றத்தால் அந்த கடலில் ஏற்பட்ட மாற்றத்தால் இப்போ வந்து எல்லாமே உயிரினங்கள் எல்லாமே கடலில் வாழும் உயிரினங்கள் க கரை ஒதுங்கிறது. ஸோ இதனால் காலநிலை மாற்றத்தால் கண்டிப்பாக இந்த ஆண்டு மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்களில் நம்ம தமிழகம் நோக்கி வலுவான சிஸ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வலுவான சிஸ்டங்கள்னால் புயல் கிடையாது, சுழற்சிகள், அதாவது மழை தரக்கூடிய சிறிய சிறிய நிகழ்வுகள் நம்ம தமிழகம் நோக்கி அதிக அளவில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதை நான் சொல்கிறேன். எனவே இந்த ஆண்டு கோடை மழை அப்படிங்கிறது காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சியால் அதிகமான மழை காத்திருக்கிறது. மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் வலுவான சுற்று மழை காத்திருக்கிறது கண்டிப்பாக. எனவே கவலைப்படாதீங்க, இந்த ஆண்டு மழையும் வெயிலும் அதிகரித்து காணப்படுங்க. எனவே தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மேலும் துல்லியமான அறிக்கை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி. முடிஞ்ச வரைக்கும் இந்த அறிக்கையை மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு. மா மார்ச் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே நல்ல மழை இருக்குங்க. நம்ம தமிழகம் முழுவதும் மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. நன்றி. ஸோ இப்போ வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், அதாவது மார்ச் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் காற்று சுழற்சி காரணமாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு நான் வந்து சொல்லிட்டேன். இது வந்து இந்த சுழற்சி இப்போ வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே தான் இருந்து வருது. இந்த அதாவது குறிப்பாக தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவாகி அது வரும் நாட்களில் பார்த்திங்கன்னா மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து குறிப்பாக இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி நெருக்கமாக வந்து வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது நான் வந்து சொல்லிட்டேன்.
ஸோ இதனால் மார்ச் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே மழை பெய்யும் பொழுது வெப்பம் குறைஞ்சிரும். இப்போ வந்து வெப்பமாக வெப்பமான ஒரு சூழல் வந்து நிலவுது பார்த்தீங்களா? அதாவது வ மழை இல்லாமல் வறட்சியற்ற நிலை வந்து நிலவுகிறது. அதாவது எங்கே பார்த்தாலும் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால கூட பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிட்டு வருது. இப்போ மார்ச் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே பெய்யும் பொழுது மழை பெய்யும் பொழுது என்ன ஆக போகுதுன்னா ஈரப்பதம் அதிகரிக்கும், ஈரப்பதம் காற்று வரும், குளிர்காற்று குறையும், வறட்சியற்ற நிலை குறையும். அதாவது ஒரு செழிப்பான ஒரு மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. வட மாவட்ட சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்குது. சென்னை நெல்லூர் வரைக்கும் அந்த சுழற்சி எட்டு பிடித்து மழை கொடுக்கலாம். சென்னை, புதுச்சேரி, நாகப்பட்டினம், திருநெல்வேலி, அதாவது சென்னை முதல் இலங்கை வரைக்கும், தெற்கு இலங்கை வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மழை கொடுக்கும். எனவே கவலை விட்டு தள்ளுங்க. வரும் சுழற்சி நல்ல ஒரு மழை கொடுக்க போகிறது. வாய்ப்புகள் தென்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரேடார் படத்தை பாருங்கள். நான் வந்து இந்த புகை இந்த ரேடார்லாம் நான் வந்து இணைச்சிருக்கேன் பாருங்கள், நீங்களே பார்த்தாலும் தெரியும். இந்த பு தமிழகத்தில் எந்த அளவுக்கு மழை வந்து பெய்ய போகிறது அப்படின்னு காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளூ கலரு, இந்த ப்ளூ கலருக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா சற்று கனமழை வரைக்கும் பெய்ய போகுதுன்னு அர்த்தம். இதுவே மஞ்சள் கலரு ரெட் கலர் வந்துச்சுன்னா கனமழை பரவலாக பெய்யும், மிக கனமழை. இந்த ரெட் கலரு கொஞ்சம் அப்படியே சிவப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மிக கனமழை வரைக்கும் பெய்ய போகுதுன்னு இருக்கும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் முழுவதும் ப்ளூ கலரும் இருக்குது, மஞ்சள் கலரும் இருக்குது. வரும் நாட்களில் ரெட் கலரே வ வந்துடும் நினைக்கிறேன். எனவே கண்டிப்பாக ஒரு நல்ல மழை பெய்ய போகிறது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும் மிகமா மிக சிறப்பான மழைப்பொழிவு தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. முடிந்த வரைக்கும் இந்த அறிக்கையை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி தெரிவிக்க தெரிவிக்க வேண்டும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இனிமேல் மழையே வராதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக மழை வரப்போகிறது. இந்த வாரம் விட்டு அடுத்த வாரம், அதாவது மார்ச் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு வரப்போகிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. இப்போ வந்து வெயில் வந்து ஹீட்டு அதிகரித்து விட்டது. இந்த ஹீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மழை வரும்பொழுது, சாதகம் ஏற்படும் பொழுது என்ன கேட்டிங்கன்னா இடி மின்னல் அதிகமாக காணப்படலாம். இடி மின்னல் கண்டிப்பாக வலுவாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. சூறாவளி காற்றும் வலுவாக வீச வாய்ப்பு இருக்கிறது. போன சுற்றுல பார்த்தீங்கன்னா வலுவான சூறாவளி காற்று வீசியது. இந்த இந்த சுழ இந்த சுற்றிலும் அந்த சுழற்சி நெருங்க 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 புயல் காற்று போல் வலுவான காற்று வீசும். மழை பெய்யும் போதும் சரி, அந்த சுழற்சி நெருங்கும் போதும் சரி, நெருங்கி மழை கொடுக்கும் போதும் மழை பெய்யும் போது வலுவான காற்று இடி மின்னல் காணப்படுங்க. நன்றி.